Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். ஏசாயா 66வது அதிகாரம் 13வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, ஒரு தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன்னு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நீங்கள் என்னால் தேற்றப்படுவீர்கள் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? Praise God. Hallelujah. இன்றைக்கும் ஒரு அன்பான ஆதரவான வார்த்தைக்காய் என் இருதயம் ஏங்கி தவிப்பதுண்டு. என் இருதயத்தில் இருக்கிற காயங்கள் மாறுவதற்கு எனக்கு நேரே ஒரு வார்த்தை வராதா? என்னை கட்டுகிற, என் காயத்தை கட்டுகிற, என்னை கட்டி எழுப்புகிற, என்னை தட்டி கொடுக்கிற ஒரு வார்த்தை எனக்கு நேரே வராதா என்று அநேக ஆவலோடு எதிர்பார்த்து ஏமாற்றப்படுவதுண்டு. ஒருவேளை அநேக காயத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு நெருக்கப்பட்ட சூழ்நிலையில் இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் என்னால் தேற்றப்படுவீர்கள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஓ பிரைஸ் காட். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை ஆமென் சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்கள். மரியாள் அழும்பொழுது அழாதே என்று சொன்ன கர்த்தர் அல்லவா? இந்த பூமியிலே சொத்துரம் யாரெல்லாம் அழுதார்களோ அவருடைய கண்ணீரை துடைப்பதற்காய் இயேசு வெளிப்பட்டாரே. நான் வேதனைப்படக்கூடாது, நான் கஷ்டப்படக்கூடாது, நான் கண்ணீர் சிந்தக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு காரியத்திற்காய் இயேசு சகல காரியத்தையும் சிலுவையில் தீர்த்து விட்டு அவர் பரமேறி செல்லும் பொழுது அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நான் போய் வேற ஒரு தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புவேன். எவ்வளவு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வார்த்தை பாருங்க. Praise God. நான் போயிட்டு நீ கவலைப்படாத, நான் போய் ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன், அவர் உங்களை தேற்றுவார், நியாயத்தை குறித்தும் நீதியை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். ஆனா அந்த தேற்றரவாளருடைய மெயின் வார்த்தையே அவர் கம்ஃபர்டர், அவர் என்னை கம்ஃபர்ட் பண்றவர், என்னை தேற்றுகிறவர். Praise God. காயப்பட்ட இருதயத்தோடு இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை தேற்றுவேன், ஹல்லேலூயா. உன் இருதயங்கள் உங்கள் காயங்கள் நீங்கும்படி பைபிளை வாசிக்கிறோம். உங்கள் சஞ்சலம் நீங்க அவரால் தேற்றப்படுவீர்கள். உங்க இருதயத்தில் எத்தனை சஞ்சத்தோடு எத்தனை வேதனையோடு இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் சஞ்சலம் நீங்க நான் உங்களை தேற்றப் போகிறேன். நீங்கள் அவரால் தேற்றப்பட போகிறீர்கள். அன்னாள் அழுதாள், கண்ணீர் விட்டு அழுதாள், ஒரு குழந்தைக்காய் அழுதாள். அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அந்த தேவ ஆலயத்துல தேவனுடைய வார்த்தையும் தேவ பிரசனமும் அவளை தேற்றினபடியினால் பின்பு அவள் துக்கமுகமாய் இருந்ததில்லை. ஒரு குழந்தை கேட்டவளுக்கு ஒரு குழந்தையும் தந்து பின்பு 6 குழந்தைகளை அன்னாளுக்கு தந்தா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? இதுதான் கர்த்தர் தேற்றுகிற அனுபவம். சோத்திரம். யோபு தலையில் சோத்திரம் ரெட்டு உடித்து கொண்டு அவன் கையில் கொப்பளங்களோட புண்களோட அவன் வேதனையாய் அழுது கொண்டிருந்தான். அவருடைய கை என்னை ஆற்றுகிறது. அவர் சொன்னார், அவர் அடித்தாலும் என்னை அணைக்கிறவர், காயப்படுத்தி கட்டு போடுகிறவர். அவர் அடிக்கிறார், ஆனால் அதே சமயத்தில் அவருடைய கை என்னை ஆற்றுகிறது. அப்படி யோசிக்கிறேன், அந்த கை யோபுவை ஆற்றினபடினால தான் அவ்வளவு பெரிய பிரச்சனையை ஈஸியா ஓவர் கம் பண்ணா. ஓவர் கம் பண்ணது மாத்திரமல்ல, அந்த ஆற்றுகிற கை யோபினுடைய வாழ்க்கையிலே ரெட்டிப்பான நன்மைகளை கொண்டு வந்தது. யோபை போல நிறைய இழந்துட்டு நடு ரோட்ல இருக்கிறது போல இருக்கிறீங்களா? சுத்திலும் இதுவரைக்கும் எல்லாம் இருந்துச்சு, இன்னைக்கு யாருமே இல்லாம நான் தனியா நிக்கிறேன், தனிமரமா நிக்கிறேன். யோபை போல இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய கை உன்னை தேற்றுகிறது. ஓ பிரைஸ் காட். நீங்கள் என்னால் தேற்றப்படுவீர்கள். இந்த தேற்றுகிற அனுபவம் ஏதோ அந்த சமயத்திற்கு மாத்திரமல்ல. அதான் சொல்றேன், அன்னாளுக்கு அடுத்து பிள்ளைகள் பிறந்தது, யோபுக்கு ரெட்டிப்பான நன்மைகள் கிடைத்தது. அந்த சோத்திரம், அந்த கள்ளர் கையிலே அகப்பட்ட அந்த மனுஷனை ஆண்டவர் வந்தார், தேற்றினார். தேற்றிட்டு விட்டுட்டு போல, சரிப்பா பாத்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டு போல, கொண்டு போய் சத்திரத்துல சேர்த்தாராம், அவளுக்காக காசு கொடுத்தாராம். ஏய், அந்த தேற்றுகிற அனுபவம் உங்களை அடுத்த எல்லைக்கு கொண்டு போகும், அனாதையா விட்டுட்டு போயிடாது. இந்த வார்த்தையை கர்த்தர் ஒரு சிலருக்கு தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார், நீங்கள் தேற்றப்பட போகிறீர்கள். இயேசு உங்களை தேற்றப் போகிறார். பரிசுத்த ஆவியானுடைய வார்த்தையும் அவருடைய வாக்குத்தத்தங்களும் இன்றைக்கும் உங்களை தேற்றப் போகிறது. உங்கள் கண்ணீர் அவருடைய தேறுதலினால், அவருடைய அந்த அந்த கரத்தின் கிரியைகளினால் உங்கள் கண்ணீரை கர்த்தர் துடைக்கப் போகிறார். நம்புற உங்க கண்ணை மூடி அவரை நோக்கி பாருங்க. Praise God in Jesus name. அவருடைய வல்லமை இங்கே கடந்து வந்து கொண்டிருக்கிறது. உன்னை தேற்றும்படியாய் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தையின் வல்லமை இப்பொழுது உங்களுக்கு நேரே புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. யாரெல்லாம் தோல்வியினால கஷ்டத்தினால் கலங்கி ஆறுதல் இல்லாமல் இருக்கிறார்களோ, ஒரு தாய் தேற்றுவது போல தேற்றுவேன் சொன்னீங்களப்பா. தேற்றரவாளனாய் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுது அவருடைய காயங்களை கட்டுவீராக. நான் செபிக்கிற இந்த டைம்ல கர்த்தர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துவீராக.
பெரிய மாற்றங்களை தார். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதா. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். தேற்றரவாளன் உங்க கூட இருக்கிறார். நிச்சயம் தேற்றப்படுவீர்கள். செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. God bless you.